வணக்கம் மக்களே. தமிழக பத்திரப்பதிவுத்துறையில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அது போலி பத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு போலி பத்திரத்திலிருந்து எப்படி மீண்டு வர்றது, அதற்குண்டான சட்டத்தில் இருக்கக்கூடிய குறுக்கு வழிகள் என்ன, சட்டப்பூர்வமான குறுக்கு வழிகள் என்ன, அதை பற்றி நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக அரசு, அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு, திராவிட மாடல் அரசு 2021 பதவியேற்றது. கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் ஆட்சி காலத்தை அவங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த 4 மாதங்கள் 5 மாதங்களில் 2026 ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்முடைய மக்களுடைய ரொம்ப கால எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமாதான திட்டம். சமாதான திட்டம்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ பத்திரப்பதிவு துறையில் இந்த 47A அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. அண்டர் வேல்யூஷனில் நிறைய பேர் முத்திரைத்தாள் மதிப்பை வந்து குறைத்து போட்டு பத்திரத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பத்திரங்களை வந்து அந்த சார் பதிவாளர் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அண்டர் வேல்யூஷனில் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து முத்திரை கட்டணம் நிறைய செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பொதுமக்களால் அந்த தொகையை கட்ட முடியாது. நிறைய பேர் சீர்திருத்த பத்திரம் போட்டிருப்பீங்க. அதாவது இடத்துல பதிவு பண்ணும்போது, அதாவது கிழமேல இருக்கிற இடத்த தென்வடலாக பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கு வந்து ஒரு சீர்திருத்த பத்திரம் போட வேண்டியிருக்கும். இப்படி பத்திரம் பதியும் போது சில பல தவறுகள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணுவதற்கு சீர்திருத்த பத்திரம் போடுவாங்க. ஸோ இதையெல்லாம் வாங்குவதற்கு அவங்க சில முத்திரை கட்டணத்தை அதிகமாக செலுத்த வேண்டியிருக்கும். இதை எல்லா பொதுமக்களாலையும் செலுத்த முடியாது. சில பேர் வந்து ரொம்ப கஷ்டமான பொருளாதார சூழ்நிலையில் இருப்பாங்க, ஓய்வு பெற்றவர்களாக இருப்பாங்க, அவங்களால கட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு நிவாரணமாகத்தான் இந்த சமாதான திட்டம் அப்படிங்கிறது பத்திரப்பதிவு துறையால் போடப்படும். இது வந்து அந்த பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள், அதாவது இந்த பத்திரப்பதிவு துறை தலைவர், IAS போன்ற லெவலில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் கூடி தீர்மானித்து இவ்வளோ பத்திரங்கள் இன்னும் வந்து மக்கள் வாங்காமல் இருக்குது, இதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்குது, ஸோ ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஸ்கீமை போடுங்க, இந்த சமாதான திட்டத்தின் கீழே ஒரு திட்டத்தை அறிவிங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க. ஸோ அதற்கான அறிவிப்பு வந்து நாளிதழ்களில், செய்தி பத்திரிகைகளில், டிவிகளில், ஆன்லைனில் எல்லாமே வரும். ஸோ இதன் அடிப்படையில் மக்கள் வந்து கட்டணத்தை கொஞ்சம் குறைத்து கொடுப்பாங்க. இது வந்து கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த சமாதான திட்டத்தை திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு போடவே இல்லை, இந்த திட்டத்தை அறிவிக்கவே இல்லை. 4.5 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதி கொண்டிருக்கு. சமீபத்தில் நான் கூட நெல்லையில் இருக்கக்கூடிய ஒரு என்னுடைய நண்பர் ஒருவருடைய இடத்திற்காக இந்த மாதிரி அவருடைய சீர்திருத்த பத்திரத்தை வாங்காமல் இருந்தார் அவருடைய தகப்பனார். ஸோ அது விஷயமாக அந்த மாவட்ட பதிவாளரை நேரில் சந்தித்து பேசும்போது என்ன சொன்னார்னா, 4.5 வருஷமாக போடவே இல்லை சார் இந்த சமாதான திட்டத்தை அப்படின்னு என்னோட கொஞ்சம் ஒரு வருத்தம் கலந்த தொனியில் சொல்லிட்டு இருந்தார். எதற்கு நான் இந்த விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சமாதான திட்டம் இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இருந்தது. 4.5 ஆண்டுகளாக ஆட்சி முடிய போது இன்னமும் இந்த திட்டத்தை போடாமல் வச்சிருக்காங்க. ஏன் இந்த சமாதான திட்டம் 4.5 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது? சமாதான திட்டம்னா என்ன? இதனால் யார் யாருக்கு பயன் கிடைக்கும்? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
சமாதான திட்டம் இது வந்து பத்திரப்பதிவில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நடைமுறை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த நிறைய பேர் 47A அப்படிங்கிற ஒரு பிரிவு பத்திரப்பதிவுத்துறை சட்டத்தில் இருக்குது. ஸோ அதன் கீழே வந்து இந்த அண்டர் வேல்யூவேஷன், அதாவது முத்திரைத்தாள் கட்டணத்தை குறைத்து போடணும் அப்படிங்கிற சொத்து மதிப்பை குறைச்சி போட்டுருவாங்க. ஸோ இதை வந்து அந்த பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய தணிக்கை பிரிவு அதிகாரிகள், ஆடிட் டிபார்ட்மெண்ட் கண்டறிந்து, ஸோ இவங்களை வந்து இந்த முத்திரை கட்டணத்தை அதிகமாக செலுத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய பொதுமக்களுக்கு தபால் மூலமாக நிறைய அந்த பரிந்துரை கடிதங்கள், அந்த நினைவூட்டல் கடிதங்கள், ரிமைண்டர் லெட்டர்ஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போய் பேசி வாங்குவாங்க. இதற்காக ஒரு சிறப்பு திட்டம் தான் இந்த சமாதான திட்டம். இந்த சமாதான திட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு 1,25,000 ரூபாய் நீங்கள் வந்து முத்திரைத்தாள் கட்டணம் அதிகமாக கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னா, அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு குறைத்து ஒரு சதவீதத்தில் அவங்க ஒர்க் அவுட் பண்ணி குறைத்து ஒரு 75,000 கட்டுங்க, இல்லை ஒரு 80,000 கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட ஒரு கணக்கீடுகள் இருக்குது. அரசு வந்து அது வழிமுறை போட்டு வச்சுருக்காங்க, ஒரு கால்குலேட்டர் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பரிந்துரை பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அது எதன் அடிப்படையில் அவங்க குறைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவை போடுறேன். ஸோ இப்படி கட்டணத்தை குறைத்து இந்த மாதிரி நிறைய பத்திரங்களை மக்கள் வாங்காமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை வந்து பெண்டிங்லேயே இருக்கும். மிகப்பெரிய பல கோடிகள், 100 கோடிகள் அளவுக்கு பெண்டிங்கில் இருக்கும். ஸோ இதையெல்லாம் பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய தொகையை மக்கள்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போதைய பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குது, நிறைய பேர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, குறைந்த சம்பளத்தில் இருக்காங்க, வேலைவாய்ப்பில் ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துறை மந்திரிகிட்ட கூடி பேசி, பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவங்ககிட்டலாம் பேசி நம்ம ஒரு சிறப்பு திட்டத்தை போடுவோம் சார், கொஞ்சம் குறைச்சி மக்களை கெட்ட சொல்லுவோம், அப்போ மக்கள் வந்து வாங்குவாங்க, நமக்கும் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும், அரசுக்கும் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை போடுவாங்க. அதற்கு வச்ச பேர் தான் சமாதான திட்டம். ஆனால் இந்த சமாதான திட்டத்தை கடந்த 4.5 வருடமாக திமுக ஆட்சியில் போடவே இல்லை, அந்த திட்டத்தை கொண்டு வரவே இல்லை. கொண்டு வந்தால் தானே மக்கள் வந்து வாங்குவாங்க, கொண்டே வரல. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு இணைக்கப்பட்ட ஒரு அநீதியாகத்தான் நான் பார்க்குறேன். அதாவது நிறைய பத்திரங்கள் 47A இருக்கும், நிறைய பத்திரங்கள் இந்த சீர்திருத்த பத்திரங்கள் போட்டு அதில் ஏதாவது பிழை பண்ணியிருப்பாங்க பத்திரம் பதியும் போது. ஸோ அதெல்லாம் வந்து சரி பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறக்காக சீர்திருத்த பத்திரம் போடுவாங்க, அவங்களால தொகையை கட்ட முடியாது. ஸோ இந்த சிறப்பு சமாதான திட்டத்தை போட்டால் மக்களுக்கு அதை அறிவுறுத்தினா ஏதாவது வாங்குவதற்கு முயற்சியாக செய்வாங்க. 1 லட்சம் கட்ட வேண்டிய இடத்துல ஒரு 70,000 கட்டுப்பா, நான் உனக்கு இப்போ பத்திரத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் யோசிப்பாங்க இல்லையா, ஒரு 60,000 கட்டுப்பா, 80 யோசிப்பான், சரி 20,000 குறையுதுப்பா, கடனை வாங்கியாவது கட்டுவோம், 5 வட்டிக்காக வாங்கி கட்டுவோம் அப்படின்னு நினைப்பான். பட் இந்த திட்டத்தையே போடலை. 4.5 ஆண்டுகளாக இந்த திட்டம் தூங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு இணைக்கப்பட்ட ஒரு அநீதியாகத்தான் நான் பார்க்குறேன். எந்த ஒரு நாளிதழ்களிலுமே இதை பற்றி அரசு விளம்பரப்படுத்தவே இல்லை. இது வந்து பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு மறந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவோம். இந்த திட்டத்தை அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு. எடப்பாடி பீரியடில் கூட அதிமுக பீரியடில் பத்திரப்பதிவுத்துறையில் இந்த சமாதான திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் இந்த திட்டத்தை பற்றி வாயே திறக்கலை. அரசு பல முன்னேற்பாடுகள்லாம் செய்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து எப்படி வில்லங்க சான்றிதழில் போடுறோம், ஒரு நிலத்தோடைய வரலாற்றை பார்க்குறோம், ஹிஸ்ட்ரியை பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி பட்டாத்துலேயும் அவங்க கொண்டு வர்றாங்க. பட்டாலாம் இதுக்கு முந்தி யார் பேரில் இருந்தது, இந்த சர்வே நம்பர் யார் பேரில் இருந்தது, அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இந்த திட்டத்துலையுமே அவங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த சமாதான திட்டம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான திட்டம். எல்லாராலையும் இப்போதைய லெவலில் வாங்காமல் இருக்க முடியாது. உதாரணத்துக்கு என் நண்பருடைய தகப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா 2006 வந்து அவர் 42,000 ரூபா கட்டணும், 42,000 சம்திங் கட்டணும். பட் அவர் இன்னும் கட்டாமல் வச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,27,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு வட்டியோடு சேர்த்து. ஏன் அவரால் கட்ட முடியலன்னா அவருடைய அப்போதைய பொருளாதார சூழ்நிலையில் அப்படி இருக்குது. இப்போ ஒரு ஓய்வு பெற்றுட்டாரு, இப்போப்பட்ட சூழ்நிலையில் அவரால் எப்படி கட்ட முடியும்? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு பொருளாதார மேலே பழுவாயிருது, அவங்க மேலே ஒரு லோடை வச்ச மாதிரி ஆயிடுது. இப்போதைய சூழ்நிலையில் ஒரு ஓய்வூதியதாரரால் 1.25 லட்சம் 1.5 லட்சம் கட்டி ஒரு பத்திரத்தை வாங்க முடியுமா? ஸோ ஒரு சமாதான திட்டத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. ஸோ இதையெல்லாம் யார் செய்யணும்? அந்த துறை அதிகாரிகள், அந்த துறையில் இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், அந்த துறையில் இருக்கக்கூடிய மேலாண் அதிகாரிகள் தான் செய்யணும். மந்திரிகள்லாம் அதை முன்னெடுக்கணும். எங்கே செய்கிறாங்க? ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. நம்ம பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய ஒரே மிகப்பெரிய அவலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்பதிவாளர் எந்த ஒரு இடத்த நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் ஆவணம் சரியாக இருந்தால் அவர் பதிவு பண்ணுறார். பட் அதில் ஒரு சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கு அதிகாரம் கிடையாது. பத்திரத்தை பதிவுறதுக்கு ஒரு சார் பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குன்னா, அந்த பத்திரத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு போலி பத்திரம் வந்திருக்கு, அதை ரத்து பண்ணுறதுக்கே அவருக்கு அதிகாரம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மனதில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு விடை வந்து அரசு தான் ஏற்படுத்தி தரணும். மாறாக மக்களை என்ன பண்ணுறீங்கன்னா, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு மாவட்ட பதிவாளர் கையை கழுவுறாரு, நேராக நீங்கள் போய் சிவில் நீதிமன்றத்துக்கு அணுகுங்க, உரிமையல் நீதிமன்றத்தை அணுகி உங்கள் உரிமையை நிலைநாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கடிதங்கள் போடுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் கட்டணங்களை பெறுறீங்க இல்லையா? ஒரு பத்திரத்தை பதிகிறதுக்கு முறையாக ஒரு முத்திரை கட்டணம் செலுத்துறாரு, எத்தனை பர்சன்ட்டோ அதை கரெக்டாக கட்டுறாரு. ஒரு பைசா கம்மியாக கொடுத்தா கூட நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல பிரச்சனை வரும்போது அதை தீர்த்து தர வேண்டியது யாருடைய பொறுப்பு? அந்த மாவட்ட பதிவாளருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது, அந்த குறிப்பிட்ட சார் பதிவாளருக்கும் பொறுப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்கன்னா அவன் எப்படி அவனுக்கு நிவாரணம்? இதை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பதிவுகளை போட்டுட்ருக்கோம். இதுக்கு என்னதான் விடிவு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நீதிமன்றத்தில் போய் பார்த்தா ஏகப்பட்ட வழக்குகள் மலை போல குமிஞ்சிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த சமாதான திட்டமாவது போடுவாங்களா? ஆட்சி முடிய போகுது, 4.5 ஆண்டு கால ஆட்சி முடிய போகுது, ஆட்சியோடைய முடிவிலையாவது ஏதாவது ஒரு சமாதான திட்டம் போடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வழி இல்லை. ஏனென்றால் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 வருஷம் மாதம்தான் இருக்குது. ஜனவரி பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரியிலே காபந்து சர்க்கார் போட்டுருவாங்க. இடைக்கால பட்ஜெட் போட்டதுக்கப்புறம் காபந்து சர்க்கார் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அரசால் எந்த ஒரு திட்டங்களுமே செய்ய முடியாது. ஸோ அரசு போட்டால் இந்த ஜனவரி பிப்ரவரியில் போடணும், இல்லை இந்த டிசம்பரில் போடணும். அதற்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எந்த ஒரு பிரகாசமான ஒரு அறிகுறியும் தெரியலை அப்படின்னு தான் பார்க்குறோம். மக்கள் தான் எதிர்பார்த்து ஏமாந்து போகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.